வணக்க மக்களே, பிஸ்தா பருப்பும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். பிஸ்தா பருப்புல ஜியாக்சாந்தின், லூடின் ஆகிய இரண்டு கரோட்டினாய்டு சத்துக்கள் காணப்படுது. இது கண்ணினுடைய விழித்திரையை பாதுகாத்து தெளிவான பார்வையை உங்களுக்கு வழிவகுக்குது. இந்த இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுலையும் கண்புரை நோயிலிருந்து பாதுகாக்கிறதுலையும் முக்கிய பங்கு இந்த பிஸ்தா பருப்பு தான் இருக்கு. இதய நோய் அபாயத்தை குறைக்கக்கூடிய சக்தி கொண்டதாக பிஸ்தா பருப்பு விளங்குது. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, இன்னும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் பிஸ்தா பருப்புல இருக்கு. பிஸ்தா பருப்புல என்னென்ன விதமான ஊட்டச்சத்துக்கள் இருந்து கொண்டு என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பத்தி வாங்க வெளிவா விரிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். பிஸ்தா பருப்பு ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமது மூளையினுடைய செயல்பாட்டை இந்த பிஸ்தா பருப்பு போயிட்டு அதிகரிக்கும். அதனால நம்மளுடைய நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறன்களை இது நம்மளை வந்து அதிகரிச்சுக்கலாம் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கும் போது. ஸோ பிஸ்தா பருப்பு என்னதான் காஸ்ட்லி பருப்பாக இருந்தாலும் நீங்கள் தினமும் ஒரு நாலு பிஸ்தா பருப்புகளை சாப்பிட்டாலே போதுமானது. அதை நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய நினைவாற்றலும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஸ்டடி ஸ்கில்லும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். மூளையினுடைய நினைவாற்றல் திறன் அவங்களுக்கு அதிகரிக்கும். எதையுமே எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஈஸியாக புரிஞ்சக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மூளையினுடைய செயல்பாட்டு திறனை அதிகரிக்கிறதுக்காக நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். தினமும் நீங்கள் நான்கு பிஸ்தா பருப்பை சாப்பிடுங்க. நீரிழிவு நோயாளிகள்லாம் தொடர்ந்து பிஸ்தா பருப்பு எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. பிஸ்தாவை சாப்பிட்றதால நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு ஆய்வுகளில் கூறப்படுது. அதே போல் சுகர் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயாளிகள்லாம் இந்த பிஸ்தா பருப்பை தொடர்ந்து சாப்பிட்றதால இது அவங்களுடைய ரத்தத்தில் கலந்துருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை குறைக்க உதவிகரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ மருத்துவர்களும் உணவு நிபுணர்களும் இந்த ஆய்வுகளை கண்டறிஞ்சிருக்காங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை குறைச்சிக்கிறதுக்கு தினமும் நீங்கள் நான்கு பிஸ்தா பருப்பை சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீரிழிவு நோயை வரக்கூடாது, முன்னாடியே தடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பிஸ்தா பருப்பை இப்போ இருந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க, அதுக்கு சாத்தியம். இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் பிஸ்தா பருப்பை எடுத்துக்கலாம். பொதுவாக பிபி அப்படின்னு சொல்லுவாங்க, பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த அழுத்தம். இந்த ரத்த அழுத்தத்தையும் மற்றும் கொலஸ்ட்ராலையும் நம்ம கண்ட்ரோலில் வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு இதய நோய் ஏற்படாது. ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான் மெயினாக நமக்கு இதய நோய் வருவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு பிரச்சனையும் நம்ம முதல்ல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம், வராமல் தடுத்துக்கிட்டோம், குணப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதய நோய் வராது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்னா பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். பிஸ்தாவில் மற்ற பருப்புகளை காட்டிலும் கொழுப்பு வந்து குறைவாக இருக்கும். இதனால இது உங்களுடைய பிளட் ப்ரெஷர் சொல்லக்கூடிய அந்த பிபியும் கண்ட்ரோலாக வைக்கும், கொழுப்பையும் கண்ட்ரோல் பண்ணும். உங்களுடைய நல்ல கொழுப்புகளை மட்டும் அதிகரித்து இதய நோய் வராமல் உங்களுக்கு தடுக்கும். ஸோ அதனால் நல்ல கொழுப்புடைய அளவை மட்டும் சரியான முறையில் வச்சுக்கொண்டு கெட்ட கொழுப்புகள் மற்றும் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி இதய நோய் வராமல் தடுக்க உதவிகரமாக பிஸ்தா பருப்பு இருக்கிறதால நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க.
எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். பிஸ்தா பருப்பில் அதிக அளவு நார்சத்து மற்றும் புரதம் நிறைந்திருக்கு. இதனால் இது உங்களுடைய உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னா பிஸ்தா பருப்பு தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கூடிய டயட்லையும் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்காது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுடைய கொழுப்புகளை குறைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வெயிட்டை நீங்கள் இதை வந்து அடிக்கடி நீங்கள் இந்த பிஸ்தா பருப்பு எடுத்துக்கணும். ஸோ அப்போ உங்களுடைய வெயிட்டை வந்து ஆரோக்கியமான முறையில் நீங்கள் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் பிஸ்தா பருப்பு சாப்பிட்றது மூலமாக குறைச்சிக்கலாம். குடலுக்கு நல்லது பிஸ்தா பருப்பு. பிஸ்தா பருப்புகளில் உங்களுடைய குடலுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய நார்சத்துக்கள், ஃபைபர்னு சொல்லுவாங்க, அந்த நார்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. இது உங்களுடைய வயிறு எளிதில் நிரம்பியது போன்ற ஒரு உணர்வை கொடுக்கும். அதே சமயம் ஜீரணத்தை ஊக்கப்படுத்தி மலச்சிக்கலை குறைக்கும். உங்களுடைய குடலின் இயக்கத்தை இது சீராக வைத்துக்கொண்டு ஜீரண சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வரவிடாது. அதுக்கு நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கணும். பிஸ்தா பருப்பு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செரிமானம் மேம்பட்டு இந்த மல செரிமானம் சம்பந்தமான வரக்கூடிய இந்த மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே உங்களுக்கு குறைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறதுக்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் ஒட்டுமொத்தமாக செரிமான சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையுமே நீங்கள் வந்து இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா மக்களே, பிஸ்தா பருப்பில் எந்த அளவுக்கு அதிசய தன்மைகள், ஆரோக்கிய நன்மைகள்லாம் நிறைந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நட்ஸ் மற்றும் பருப்பு வகைகளில் பிஸ்தா பருப்பு காஸ்ட்லியாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதை மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் நான்கு நான்கு பிஸ்தா பருப்புகளை எப்படியாவது சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் விரைவில் ஆரோக்கியமாக இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. ஸோ தொடர்ந்து தினமும் நான்கு பிஸ்தா பருப்புகளை சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.